கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையுடன் இணைக்கக்கூடாது என அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்து பேசினார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல், கூட்டுறவு இணைப்பதிவாளர் குருமூர்த்தி, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அன்பு செல்வன் மற்றும் வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளின் பெயர்களை மாற்றி பள்ளிக்கல்வித்துறையோடு இணைக்கக்கூடாது. ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த இந்த சட்டத்தை தொடர்ந்து அமல்படுத்த வேண்டும். ஆங்கிலேயர்கள் கட்டிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உட்பட பல்வேறு கட்டிடங்களை பயன்படுத்தும் நாம் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை மட்டும் நீக்குவதற்கு பெரும் முயற்சி எடுப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையோடு இணைத்தால் மாணவர்களுக்கான சலுகைகள் பறிக்கப்பட்டு அவர்களது எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்படும். மேலும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களின் ஒரு நபர் குழு அறிக்கை கள்ளர் மற்றும் ஆதிதிராவிடர் மக்களின் நலன்களுக்கு முற்றிலும் எதிராக உள்ளது. எனவே அவரது ஒரு நபர் குழு அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும், அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என பேசினார். இந்நிகழ்வில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் செக்கானூரணி பகுதி தலைவர் செல்லப்பாண்டி மற்றும் ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தலைமையிலையும் எஜுகேஷன் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. நாங்க பாராட்ட தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய ஆளுமைக்கு இது ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இது விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், விவசாய மக்கள் பட்ட பிரச்சனை தான். ஏனென்றால் கள்ளர் ஸ்கூல், ஆதி திராவிடர் ஸ்கூல் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள். இந்த பகுதியில கள்ளர் ஸ்கூல் வெள்ளக்காரங்க கொண்டு வந்த பகுதி கொண்டு வந்தது. இப்ப நீங்களே பாருங்க, வெள்ளக்காரங்க கட்டின பில்டிங் போயிட்டீங்க, அங்க போயிட்டீங்க. இப்ப வெள்ளக்காரன் கொண்டு வந்த ஸ்கீமை அந்த இந்த மக்கள், இந்த கள்ளர், இந்த ஆதி திராவிடர், இப்ப எங்களுக்கு ஜாதி வெறி இல்ல, ஜாதி பார்க்கல. ஆனால் இது பறிக்கப்பட்டால் எங்க ரெண்டு சமுதாயத்திற்கும் உரிமை பறிக்கப்படும், அவர்களுக்கு சலுகைகள் பறிக்கப்படும். நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல. அதில் இன்னொரு பதிவு செய்ய விரும்புகிறேன் உங்கள் மூலம் முதல்வருக்கு. கையில காப்பு கட்டக்கூடாது, நெத்தியில பொட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுகிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த மக்கள், விவசாய மக்களோ பொதுமக்களோ ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் எல்லாரும் நாங்க ஒற்றுமை என்ன செய்யறோம், இருக்கிறோம், எல்லாரும் சகோதரர்களா இருக்கிறோம். அதனால தயவுசெய்து உங்கள் மூலமாய் முதல்வர் சந்துரு வந்து சத்ருவாய் மாறிவிடாமல் தமிழக முதல்வருக்கு நல்ல அறிவு ஆலோசகர் அப்துல் கலாமுக்கு எங்கள் பொன்ராஜ் இருந்தது போல தமிழக முதல்வருக்கு ஒரு நல்ல ஆலோசனை இருந்து வழி நடத்தினால் நன்றாக இருக்கும் நினைக்கிறேன். ஏனென்றால் ஏற்கனவே ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது என்று சொன்னவர்களுக்கு நிலைமை என்ன நடந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த கள்ளர் ஸ்கூலையும் ஆதி திராவிடர் ஸ்கூலையும் இன்னொன்று சொல்லி முடிக்கிறேன். இதை மட்டும் எடுக்கிறாங்க, பேரை மாத்திடுன்றாங்க. எத்தனையோ பேர் கவர்மெண்ட் எய்டட் வாங்குற ஸ்கூல் காலேஜ் இருக்கு, அவங்க ஜாதி பேர்ல வச்சிருக்காங்க, அதை மட்டும் எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா கள்ளருக்கும் ஆதி திராவிடருக்கும் அந்த உரிமையை பறிப்பதற்கு உத்தரவு என்ன செய்யறாங்க, போடுறாங்க. அதனால விவசாயிகள் மக்கள் அநேக என்ன செய்யறாங்க, பாதிக்கப்படுறாங்க. எங்க உரிமை, இந்த ரெண்டு எழுத்து உரிமை பாதிக்கப்படும். எடுத்தா எல்லா ஜாதி ஸ்கூலு காலேஜ்ல இருக்க எல்லா போர்டையும் மாத்துங்க. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
கொடுப்பா.